இங்க பாருங்க மச்சான், கல்யாணம் முடிக்க பணம் இல்லைன்னு எதுவும் கவலைப்பட வேணாம். மீனாட்சிக்காக ஒரு 1 லட்சம் போல பேங்க்ல சேர்த்து வச்சிருக்கேன், அதை எடுத்து தாரேன். என்னைக்கா இருந்தாலும் அது உங்களுக்கு சேர வேண்டிய பணம் தானே.
என்ன இந்த மனுஷன் ஏதோ ஒண்ணு உள்கொத்த வச்சில்ல பேசுறாரு. உங்களுக்கு சேர வேண்டிய பணம்னா அப்ப என்ன அர்த்தம்? கேப்போம் கேப்போம், என்னண்டு பொறுத்து கேப்போம்.
பல்லவிக்கு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் மீனாட்சிக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கோம். என்ன மச்சான் நீங்க தாராளமா பண்ணுங்க, அதுக்குள்ள பணத்தை திருப்பி கொடுத்துருவோம் மச்சான். எத்தோ உங்க புள்ள விடிய விடிய கதையை கேட்டு சீதிக்கிறாம சித்தப்பன்னு சொன்னாரு.
ஏன் மாமா, அண்ணன் என்ன சொல்ல வராருன்னு புரியலையே. என் குழந்தனுக்கு மீனாட்சியை கட்டலாமான்னு கேட்குறாரு.
என்னது, ஏன் தம்பிக்கு மீனாட்சியா? மீனாட்சியோட படிப்பு என்ன? ஏன் தம்பி டிரைவர் வேலை பாக்குற, அவனுக்கு எப்படி சரி வரும்?
ஏண்டிதாங்க, டிரைவர் வேலைன்னா அம்மா கேவலமான வேலையா? அதுவும் ஒரு தொழில் தானே. டாக்டருக்கு அப்புறம் எல்லாரையும் பஸ்ஸில் ஏற்றுக்கொண்டு போய் ஏற்றுக்கொண்டு இறக்குறது டிரைவருங்க தானே. ஏட்டி, ஒரு பக்கம் எல்லா உசுரையும் காப்பாத்துறது டிரைவருங்க தான். டிரைவர் வேலைன்னா அவ்வளோ சாதாரண வேலை கிடையாதுடி.
ஏமா ராசாத்தி, அவ இப்படித்தான் ஏதாவது கோளாறு மாதிரி பேசுவா, அவளை விட்டு தள்ளுங்க.
ஆமையா, நான் கோளாறு தான்.
நீங்க என்னத்த சொல்றீங்க?
என்ன மருமோனே, இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் திடீர்னு என்ன சொல்கிறது? எதுக்கும் ஒரு வார்த்தை கவிக்கிட்டையும் கேட்கணும் இல்லையா? இந்த கல்யாணத்துக்கு 2 நாளில் வந்துடுறேன்னு சொல்லியிருக்கான். அவன் வந்த பிறகு எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாமே. ஆனால் எல்லாம் நல்ல முடிவாக தான் இருக்கும். என் வீட்டு பொண்ணு என் வீட்டுக்கு வந்து விளக்கேற்றுறதுல எனக்கு தானே சந்தோஷம். அது இல்லாமல் நீங்கள் சின்ன உதவியை பண்ணியிருக்கீங்க. நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய ஒத்தாசு, அதை நாங்கள் மறக்க முடியுமா?
என்னத்த என்ன நீங்க அப்ப என்ன வியத்தாள் மாதிரி பாக்குறீங்களா? இந்த வீட்டுக்கு செய்ய என் மச்சனுங்களுக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அதே உரிமை அதே பங்கு எனக்கும்ல இருக்கு. மருமகன்னா மகன்ல பாதி தானே அப்ப எதுவும் கஷ்ட நஷ்டம் எதுவும் காசு பணம் உதவி தேவைன்னா நான் தானே செய்யணும். மச்சான், நீங்க இப்படி எல்லாம் இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல.
ஐயோ ஐயோ, எவ்வளவு நாளா இந்த குடிகார கோபாலை பத்தி நமக்கு எடுத்து வச்சிருந்த இமேஜ் எல்லாம் சுக்குநூறா உடைச்சி இப்போ ஒரே நாள்ல டாப்புக்கு போயிட்டானே. இனி இவன் சொல்றதை தான் இந்த வீட்டுக்காரங்க கேட்பாங்க. தங்க போச்சு, எல்லாம் போச்சு, உன் ஜோலி முடிய போகுதடி. இனி வாயை போத்திக்கிட்டு என்னென்ன நடக்குதுன்னு வேடிக்கை மட்டும் பார்க்கும்.
சரி மச்சான், அப்படியே வெளியே போயிட்டு வரலாம், வரீங்களா?
என்னங்க ரொம்ப நாள் கழிச்சு மச்சான மச்சான ஒன்று சேர்ந்துருக்கீங்க. எதுவும் உண்டா இல்லையா?
ஏம்மா ஏம்மா ராசாத்தி, அதெல்லாம் எதுவும் இல்லம்மா, அதெல்லாம் மறந்து தொலைச்ச ரொம்ப நாள் ஆகுது.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே, நீங்கள் போயிட்டு வாங்க. கோழி அடித்து குழம்பு வச்சு வைக்கிறேன், சரியா? தம்பி வரையில மீனாட்சி மைனி பிள்ளைங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வாப்பா. ஒரு 2-3 நாளைக்கு இங்கேயே தங்கிருங்களேன். வீட்டுக்குள்ளார ஒரே பிரச்சனையாக இருக்கிறதால யார் முகத்துலையும் சிரிப்பே இல்லை. இந்த மாதிரி 4-5 பேர் வந்து தங்கி இருந்தால் தானே நல்லா இருக்கும்.
ஆ சரிங்க அத்தை, சரிங்க சரிங்க, கூப்பிட்டுட்டு வாரேன்.
எல்லார் முகத்திலையும் சிரிப்பு இருக்கும், ஆனா என் முகத்துல இருக்காதே.
ஒண்ணு சேர்ந்துட்டாங்கய்யா, மொத்த குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்களை பிரிச்சு வச்சோம், ஆனா இப்படி ஒரு நிமிஷத்துல சேர்ந்து போட்டாங்களே.
ஏ தங்கம், எங்கடி போற? அந்த ரெண்டு வெடக்கோழியா பார்த்து பிடிச்சி எடுத்துட்டு வா.
என்ன கோழி பிடிக்கணுமா? என்னால முடியாது.
உனக்கு கோழி குழம்பு வேணும்னா பிடிச்சிட்டு வா, வேணாம்னா அப்படியே போ.
வார வார பொழிச்சு எடுத்துட்டு வார. இக்கா.
அட வசந்தி, வாமா, எப்ப வந்த?
இக்கா, நான் மத்தியானமா வந்தேன்க்கா. சின்ன பொண்ணு மாசமா இருக்கல, அதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். அப்புறம் ராதிகா தான் இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னா. சரி அப்படியே உங்களையும் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போலாம்னு வந்தோம்க்கா.
ஆமாம்மா வசந்தி, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஏதேதோ நடந்து போயிடுச்சு. நான் ஒருத்தி நிக்க வச்சே பேசுறேன் பாரு. வாங்க உட்காருங்க தம்பி.
இவளா? இவ எதுக்கு இங்க வந்தா? யாரோரோ வராங்க, யாரோரோ போறாங்க. இந்த வீட்ல என்ன நடக்குதுன்னே தெரியல.
வசந்தி, சாப்பாடு போட்டு வரேன், சாப்பிட்றியா?
இல்ல மைனி, வேணாம்.
என்ன தம்பி, நம்ம வீட்டுக்கு இப்போதான் மொதல் வாட்டி வந்திருக்கீங்க, சாப்பிட்டுட்டு போகாம எப்படி? நல்லா நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கேன், சாப்பிடுங்க.
வேலை இருக்கு, அதனாலதான்.
என்ன நீங்க வந்ததும் வராதமா வேலை இருக்கு வேலை இருக்குன்னு சுடு தண்ணியை ஊற்றிக்கிட்டு நிற்கிறீங்க. நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு 2 நாளைக்கு இங்கே தங்கி இருந்துட்டு தான் போகணும்.
ஐயோ, 2 நாளைக்கா? என்னக்கா?
வசந்தி, என் கூட இருந்து எவ்வளோ நாள் ஆகுது? ஒரு நாளைக்காச்சும் அக்கா கூட இரேண்டி.
வசந்தி, அவங்க தான் கேக்குறாங்கல்ல, நீ இங்கேயே ஒரு 2 நாள் இரு வசந்தி. அப்படியே பூமாரி கூட இருந்த மாதிரியும் இருக்கும். நான் போய் பாத்துக்கிறேன்.
நீங்க தனியா எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்கல்ல?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் வசந்தி, நீ இங்கேயே இரு, சரியா?
பரவாயில்ல, தம்பி தான் சொல்லிட்டாருல, இந்த சாப்பாடு கொண்டு வரேன், சாப்பிடு.
ஏக்கா இருக்கா, நானும் வரேன்.
வேணாம் வசந்தி, நானே எடுத்துட்டு வரேன்.
வசந்தி, எப்பம்மா வந்த?
இப்பதான் மாமா வந்தா, கொஞ்ச நேரம் தான் ஆகுது. நல்லா இருக்கீங்களா?
நான் இருக்கேன். நீ எப்படி இருக்க? பூமாரி எப்படி இருக்க? பூமாரி சின்னம்மா கூட தான் இருக்கா போல.
ஆ ஆமா மாமா, ஆமா. அத்தை தனியா இருப்பாங்கல்ல, அதனாலதான் அவங்க கூடயே விட்டுட்டேன். இந்த பொண்ணை பார்க்கலாம்னு வந்தேன். அப்புறம் அப்படியே அக்காவையும் பார்த்துட்டு போலாம்னு இருந்தேன் மாமா. ஆனா அக்கா தான் 2 நாள் இங்க தங்கி இருந்துட்டு தான் போகணும்னு சொல்லிடுச்சு.
ஏன் வசந்தி, 2 நாள் தான் தங்குவியா? ஒரு ஒரு வாரம் போல தங்கி இருந்துட்டு போயம்மா. வசந்தி இங்க வந்ததும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. நாம தான் தப்பு பண்ணிட்டோம். டேய் வசந்த், உன்னுடைய செல்ஃபிஷ்காக வசந்தியை தனியா கூப்பிட்டுட்டு போய் அவங்கள எவ்வளவு கஷ்டப்படுத்திருக்குன்னு பாருடா. சீக்கிரம் கிராமத்திலேயே ஒரு வீடு பார்க்கணும். அப்பதான் எல்லாரு கூடயும் சந்தோஷமா இருப்பாங்க. அப்புறம் நம்ம கூடயும் மிங்கிள் ஆவாங்க. அம்மாடி ராசாத்தி, சாப்பாடுலாம் ரெடியாம்மா?
ஆ ரெடியா இருக்கு மாமா, வாழையில போய் அறுத்துட்டு வாங்க.
ஏம்மா, அப்படியே சின்ன பண்ணியே வர சொன்னா என்னம்மா? புள்ள பாவம் வாய் வயிறுமா இருக்கா, எதுவும் ஆசைப்பட்டதை சாப்பிட மாட்டாளா?
ஆ சொல்லிட்டேன் மாமா, சொல்லிட்டேன். வாரேன் வாரேன்.
தம்பி இந்த இருங்க, நான் போய் வாழையில அறுத்துட்டு வரேன். வசந்தி, இப்போ உங்க மகன் எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே 1000 வால்ட் பல்பு மாதிரி இருக்கு வசந்தி. இந்த மாதிரி எல்லார் கூடயும் ஒன்னா இருக்கிறது ஒரு சந்தோஷம் தான் இல்ல?
ஆமாங்க, நாங்க எப்பவும் இப்படிதான். ஏதோ ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் நாலு கிழமைன்னா எல்லாரும் ஒன்னா சமைச்சு ஒன்னா சாப்பிட்டு ஒரே வீட்டில் தூங்குவோம். அதெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? அக்கா தான் எல்லாருக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கும். அக்கா சாப்பாடு செம்ம சூப்பரா இருக்குங்க.
ஏக்கா, எவ்வளோ நேரம் தான் வெறுந்தறிய வேடிக்கை பார்க்கறது? சீக்கிரம் சோத்த கொண்டா, பசிக்குது.
என்ன மைனி, பார்த்து சாப்பிடுங்க. உரியிற உரியில எல்லாரோட கறி துண்டும் உங்க வாய்க்குள்ள வந்துரும் போல. ராதிகா, கண்ணு வைக்காதம்மா, சாப்பிட்ட போற வயிற்று பிள்ளைக்காரி தானே. எக்கா நீ வேற ஏன்க்கா இந்த ஒரு வார்த்தையை வச்சு என் மைனி என்ன என்ன ஆட்டி படைக்குது தெரியுமா?
ராதிகா.
என்ன மைனி, இப்ப என் இலையில இருக்கிற அவ்வளவு சோறு உங்களுக்கு வேணும் அதானே?
அதே அதே மைனி மனசை இவ்வளோ ஆழமா புரிஞ்சு வச்சிருக்கியே.
ஆமா, மண்ணங்கட்டி உண்டாயிருக்கன்ற பேரை சொல்லி பல மாதமா இப்படித்தானே என்கிட்ட இருந்து புடுங்கி திங்கிறீங்க. சின்ன பொண்ணே, இந்தாம்மா என்னோட இலையில இருந்து எடுத்து தரேன், சாப்பிடு.
வசந்தி அக்கா, நீங்க சாப்பிடுங்கக்கா, எனக்கு ராதிகாவோடது தான் வேணும்.
ஏன் மைனி, அதான் அங்க வசந்தி அக்கா கொடுக்குறேன்னு சொல்றாங்கல்ல, அப்புறம் ஏன்
ராதி
இப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா உனக்கு வந்துடுண்டா பேதி. சின்ன பொண்ணு, எப்படிமா ரெண்டு பேரும் ஒண்ணா இருக்கீங்க? அட நீ வேற எங்க அந்த கூடமே கேக்குற. ராதிகா, நீ ஆனா ரொம்ப பாவம். சின்ன பொண்ணு, என்ன இருந்தாலும் இப்படி பண்ணக்கூடாது சின்ன பொண்ணு.
ஏக்கா, எனக்கு ஒரு சந்தேகம். ஏக்கா, எத்தனை கோழி எடுத்து ஆக்கின?
ரெண்டு கோழிமா. சின்ன பொண்ணு, அக்காவோட லெக் பீஸா உனக்கு தாரேன், சாப்பிடுமா.
ஏக்கா நிறுத்து. 2 கோழிக்கு 4 கால், அதை நாங்கள் 4 பேரும் சாப்பிட்டுட்டோம். அப்புறம் இன்னொரு கால் எங்கேருந்து வரும்? எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது. ஏக்கா, நெச கோழி காலை ஒளிச்சு வச்சுட்டு எங்களுக்கெல்லாம் எதுவும் நாய் காலு இல்லை காக்கா காலை எடுத்து கறியாக்கி போட்டுறல?
என்ன நாயோட காலா? ஐயையே சின்ன பொண்ணு, அது கூட விட்டு வைக்காம நீ சாப்பிட்டு இருக்க பாரு. என்ன வீட்டுக்குள்ள ஒரே சத்தமா இருக்கு, அந்த தெரு முக்கு வரைக்கும் சிரிப்பு சத்தம் கேக்குது.
தாய் கழுவி வந்துருச்சா? ம்.
என்னம்மா, மருமகனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டியா இல்லையா?
என் புருஷனுக்கு இந்த வீட்டுல என்னைக்கு மறுவாதி கிடைச்சிருக்கு? யாரா இருக்கா தளவாக இலை போட்டு விருந்து வைக்கிறாங்க. என் புருஷன் இந்த குடும்ப கஷ்டப்படுதுன்னு 1 லட்சத்தை தூக்கி கொடுத்திருக்காரு. அவருக்கெல்லாம் இப்படி ஒரு மறுவாதி கிடைக்குமா?
எங்க சத்தம் மட்டும் கேட்குது, ஆளை காணோம். அட தங்கம் நீயா? நான் எதை தவக்கல கத்துதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தம்மா.
என்னங்கடி சிரிப்பு, என்ன சிரிப்பு? வந்துட்டால ஓசி சொத்துக்கு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு.
இங்க பாருங்க அத்தை, யாரு ஓசி சத்துக்கு வந்திருக்கா? என் அக்கா வீட்டுக்கு சாப்பிட நாங்க வந்திருக்கோம், உனக்கு என்ன வலிக்குது?
அடி ஏன் சக்கா, எதடி ஒக்கா வீடு? ஒக்கா என்ன கல்யாணம் முடிச்சுக்கிட்டு வரையில இந்த வீட்டை அவ தலையிலேயே தூக்கிட்டு வந்தா? அவளே இங்க ஒரு ஓசி சோறுதேன்.
ஆத்தாளுக்கு மகளுக்கும் 4 பேர் வீட்டுக்கு வந்தா போதும், அப்படியே மூக்குக்கு மேலே ஏறிக்குமே. நாங்கள் என்ன உங்களை மாதிரி குண்டாஞ்சோத்து எதுங்க போகிறோம்? ஏதோ ஆளுக்கு ஒரு வாங்கி எப்பயாவது ஒரு நாள் சாப்பிட்டுக்கிட்டு போகிறேன்.
அதானே, இப்படி சாப்பிட உக்காந்தவங்கள என்ன பேச்சு பேசுது பாரு. வருவல்லடி என் வீட்டுக்கு. எம்மா ராதிகா, குழம்பு இருந்தா குடு, கறி இருந்தா குடு, மீன் இருந்தா குடுங்கிட்டு அப்ப வாடி, சோத்துல பூச்சி மருந்த கலந்து கொடுத்துறேன்.
ராதிகா, அதுக்கெல்லாம் பசங்கிற ஆள் இது கிடையாது.
என்னங்கடி இது, என்ன சத்திரமா சாவடியா? உங்க இஷ்டத்துக்கு வந்து உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நக்கலும் நையாண்டியும் பேசுறீங்க. ஏன் வீடுடி, வந்தியெல்லாம் சாப்பிட்டுக்கலாம் போனீங்களான்னு இருங்க.
உன் வீடுனா உன் பேர்லயா இருக்கு, என் மாமன் பேர்ல இருக்கு.
எம்மா, சோத்த போட்டது மட்டும் இல்லாத இவ்வளவு எவ்வளவு எகத்தலமா பேசுறாளோ பத்தியா?
தங்கம், எதுவும் பேசுனா சோத்தை வச்சு வாயில அப்பிடுவா அப்பி.
சின்ன பொண்ணு, அவளே ஒரு சோத்துக்கு செத்தவ. சோறு இல்லைன்னு தான் இப்ப யாத்தாளுக்கு மகளுக்கு எவ்வளவு கோவம். ஏக்கா, இவ்வளவுக்கு ஒரு ரெண்டு குண்டால சோத்த போட்டு கொடு. பேசாம வாயை பொத்திக்கிட்டு சாப்பிடுங்க.
என்னைய பார்க்க என்னைய தேடி யாரும் வந்துடக்கூடாதே, அப்படியே உங்களுக்கு பொறுக்காது. இதுவே உங்க வீட்டு ஆளுங்க உங்க வீட்டு சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா இப்படியா பேசுவீங்க? சாப்பிட இலையில உக்காந்துருக்காளுங்க, அவளுங்களை என்ன பேச்சு பேசணும்னு கொஞ்சமாவது இருக்கா பாரு. எதுவும் வேணும்னா அவளுங்க வீட்டுக்கு தானே போய் நின்று வாங்கி சாப்பிடுறீங்க. அப்புறம் அவளுங்க இங்க வந்து சாப்பிட்டா என்ன? நாலு பேர் வந்தா எப்படி நடந்துக்கணும் எப்படி பேசணும்னு தெரியுதா பாரு. வயசாயிடுச்சு, பெரிய மனுஷன் தான் பேரு, அதுக்கு ஒரு நாளும் ஏத்த மாதிரி நடக்கிறது இல்ல. இந்த எல்லாத்துக்கும் காரணம் தான் நிக்கிறாள் குள்ளச்சாக்கு இவதான் வசந்தி, சின்ன பொண்ணே ராதிகா. எவ என்ன செய்யறான்னு பாக்குறேன். ஒரு வாரத்துக்கு இங்கதான் நீங்க தங்கணும். அக்கா ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு வேலையும் நல்லா கறி மீன் முட்டைன்னு எல்லாம் ஆக்கி போடுறேன்டி. சாப்பிட்டு நல்லா உடம்பு தேத்துங்க.
ஆஹா ஆஹா, அருமை அருமை.
பாக்குறேன்டியே, நீ எப்படி இந்த வீட்டுக்குள்ள தங்குறேன்னு நானும் பாக்குறேன். ஆ, பாக்கலாம் பாக்கலாம், வாடி. இங்க தானே இருக்க போறேன். போறதுக்குள்ள உன் குடுமிய அறுத்து உன் கையில குடுக்கல, என் பேரு வசந்தி கிடையாது.
ஐயோ வசந்தி, நீங்களா இது? எப்பா என்னமா பேசுறீங்க? வசந்தி, இவ்வளவு நாளா உங்களை அமுல் பேபின்னு நினைச்சேன். ஆனா நீங்க இப்படி ஒரு ரவுடி பேபியா இருப்பீங்கன்னு இப்பதான் தெரியுது.
ஏய் வசந்தி, அவ ரவுடி பேபி இல்ல, ரவுடிக்கெல்லாம் ரவுடி பேபி. வசந்தி அக்கா சண்டை போட்டு பார்த்தது இல்லைல்ல.
ஏய் வசந்தி, நீயா நானான்னு பாக்கலாம்டி.
ஆ பாக்கலாம்டி பாக்கலாம். வசந்தி, அவ ஒரு ஆளுன்னு ஏன் நீ அவகிட்ட பேசுற? அதுல சாப்பாட்டை சாப்பிடு, சாப்பிட்ட பிறகு அவளை தெம்பா இழுத்து விட்டு சாத்தலாம்.
இங்க இருந்து போறதுக்குள்ள ஆத்தாளி மகளையும் காலி பண்ணிட்டு தான் போக வேண்டிய மகளே.
ஒரு வாய் சோறு திங்க வந்ததுக்கு என்ன பேச்சு பேசுறா பாரு. ஏண்டி தங்கம், தமிழர் பண்பாடு விருந்தாம்பல் அப்படின்னா என்னன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? எடியே, அதெல்லாம் சொந்த பந்தத்துக்கு தாண்டி. உங்களை மாதிரி சோத்துக்கு அப்பப்ப வரவங்க கிடையாது.
யாரை பத்தி சோத்துக்கு அப்பப்ப வரம்னு சொல்ற?
உன்னே மாதிரி அடி, சோறு கிடைக்கலன்னு சொல்லிட்டு மாமியார் வீடு இல்லைன்னா அம்மா வீடு, அம்மா வீடு இல்லைன்னா மாமியார் வீடுன்னு மாறி மாறி சோத்துக்கு அலையிறோம். ஒரு இடத்துல உட்காந்து குடும்பம் நடத்துறியா? சீ, நீ எல்லாம் எங்களை பேசுற? ராதிகா ராதிகா, ரொம்ப பேசாத.
என்னடி ராதிகா ஜோதிகான்னுக்கிட்டே போடி அந்தால.
ஏ அம்மா, என்னைய அடிச்சு தள்ளி விட்டாளுவளே. என் வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு சாப்பிடுறதும் இல்லாம என்னைய அடிச்சு சாவடிக்கிறாளுவளே. என்னைய கேட்க யாரும் இல்லையா?
என்ன தாய் கிழவி, உனக்கும் வேணுமா என்ன?
சின்ன பொண்ணு சாப்பிடுமா, சாப்பிடு, நீ சாப்பிடு, பொறவு பேசிக்கலாம், சாப்பிடு சாப்பிடு.
அடி பாவி தாய் கிழவி, அப்படியே தலைகீழா மாறிட்ட.
என்ன தங்கம், இந்த அடி போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
போதும் ஜாமி, போதும். உங்க வீடு, சாப்பிடுங்க, என்ன வேணா செய்யுங்க, நான் யாரு கேட்க? அந்த வகை இருக்கணும்.
என்ன எல்லாரும் ஒன்று கூடி திரும்புறாளுவே? ஐயையோ, தங்கத்துக்கு தெம்பு இருக்கு, அவ குத்து வாங்கிக்கிட்டு ஓடுறா. நம்மளா இருந்தா ஒரே இடத்துல 9 அடி வாங்குவோம். வேணாம் வேணாம். ராசாத்தி, வந்தவங்கள நல்லா கவனிச்சு அனுப்புமா.
கவனிச்சு அனுப்பணுமா?
அப்புறம் இன்னும் என்னக்கா நீ பார்த்துக்கிட்டே இருக்க? போ, உள்ள போய் இருக்கிற அவ்வளோ சொத்தி அள்ளிட்டு வா. எப்படியும் அதெல்லாம் எனக்கு பத்தாது. எதுக்கும் ஒரு அடுப்புல உலப்பானையும் போட்டுடு. நான் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள மறுச்சோறு ஆக்கி வை.
ஏய் அப்பா, பேய் மாதிரி சாப்பிடுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இங்க தானே பாக்குறேன்.